ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வண்டியோட ரொட்டேட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கலாம் நண்பா. Mahindra yuvo tech plus இதில் பார்த்தீங்கன்னா 585. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 50 HP நண்பா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓடுச்சு. இது பார்த்தீங்கன்னா மண்ணே தெரியலங்க பாருங்கள், புல்லு அப்படியே கொச கொச கொசன்னு புல்லுங்க நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா கெனாங்கு புல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கெனாங்கு கட்டை இருக்கிற காடு. அது பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை பயிர் போட்டிருந்தாங்க. பச்சை பயிரெலாம் பொறிச்சு முடிச்சுட்டு இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 50 HP. இதனோட PTO பவருன்னு பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து ரொட்டேட்டருக்கு போகலன்னு பார்த்தீங்கன்னா 45 HP PTO power வந்து வெளியே போகும். 5 HP வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகும். அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா PTO power வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம் கிளர்ச்சி வந்து ஆஃப் பண்ணுறேன். 1600 வச்சுருக்கிறேன்னா இப்போ பாருங்கள், PTO கிளர்ச்சி போடுறேன், ஒன்றுமே பண்ணல, வண்டி நெவரில். அது பாருங்கள், இப்படி வந்து ஒரு RPM drop ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை நண்பா. ஒவ்வொரு வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 RPM 2 RPMலாம் ட்ராப் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PTO power எடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லோடுலேயே 1600 ரூபா வைப்பாங்க. 1600 வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூளை திரும்பியிலையோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் அடங்கும். ஆனால் இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது நண்பா. வண்டி வந்து எனக்கு அடங்குது இல்லை ஓவர்லோடு கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டி பார்த்தீங்கன்னா தப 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 தபன்னு சவுண்டு வரும். இன்ஜின் சவுண்டே பார்த்தீங்கன்னா வரு வரு வருன்னு கதறிக்கிட்டு ஓடும். ரோட்டில் போகிறவங்க யாராவது பார்த்தா யாராவது வண்டி இந்த கதற கதற விட்றான், அது வண்டி என்னத்துக்கடா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நண்பா வண்டி ஓட்டையிலேன்னு பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு ஓடும். ஓட்டுற நமக்கும் பார்த்தீங்கன்னா ஐயோ ஏதாவது போட்டுக்கிட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங்கில் தூக்கி பிடிச்சி ஓட்டுவோம். அப்படிலாம் எதுவுமே இந்த வண்டியில் இல்லை நண்பா. நான் சொன்ன மாதிரி 1600 வச்சேன், ஒரு RPM drop ஆச்சு. லோ செகண்டு. இது பார்த்தீங்கன்னா பில்லுக்காடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிப்பர் கீர் இருக்குல்ல நண்பா, அந்த மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. கிரிப்பர் கீர்னு நீங்கள் உடனே வாழைக்கட்டை அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க, ஓட்டலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து செமி கிரிப்பர். செமி கிரிப்பர்னால் இப்போ நான் ஒரு ஏக்கரா வச்சுருக்கிறேன், அந்த ஒரு ஏக்கரா மட்டும் ஓட்டுனா போதும் அப்படின்னு சொல்லி நினச்சா அந்த மாதிரி ஓன் யூஸு வாழைக்கட்டையெல்லாம் ஓட்டிக்கலாம் நண்பா. நீங்கள் ரொம்ப பெரிய வாழைக்கட்டையெல்லாம் போய் செவ்வாழை தேன் வாழை இதெல்லாம் ஓட்டுனீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கும், கட்டையை நீட்டாக வெட்டிக்கிட்டு வராது. அதனாலன்னு வச்சுக்கோங்களேன், கிரிப்பரில் வர பாதி அது 100ல் ஒரு 80% நீட்டாக ஓட்டுதுன்னா இது 100ல் ஒரு 60 70 இந்த மாதிரி ஓட்டும் நண்பா. இதனோட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு கீருன்னு பார்த்தீங்கன்னா பில்லு காட்டில் போட்டு ஓட்ட முடியாது, ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா லோ செகண்டு போட்டுக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டின காடு ரொட்டேட்டர் ஓட்டுறோம் அப்படின்னா லோ தேர்டில் போட்டுக்கலாம். லோ தேர்டில் போடலன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜும் நல்லா வரும். வண்டியும் லோடு ஃபுல்லாக எவ்வளோ லோடு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக போய்கிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லாத. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீடியம் கீருன்னு பார்த்தீங்கன்னா இது அஞ்சு கலப்பைக்கு பார்த்தீங்கன்னா மீடியமில் போட்டு செகண்டில் போட்டுக்குவேன். ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 15 வச்சு லோடில் 14 வந்து நிற்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மூளை முடக்கில் போய் உட்காரும் நண்பா. ஏன்னா இப்போ இங்கே ஒரு அடி இறங்குதுன்னா அந்த ஒரு அடியோடு நம்ம மூலையில் போய் திரும்புவோம். அப்போ என்ன பண்ணுவோம், எந்த வண்டியுமே இன்ஜின் உட்காரும். 4x4 இருந்தால் நீட்டாக திரும்பும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு 4x4 எடுக்க பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு லிவருமே பாருங்கள் ஃபுல்லாக தான் இறக்கி விட்ருக்குறேன். கத்தின்னு பார்த்தீங்கன்னா அரை கத்தி இருக்கும். மொதல் ஓட்டையில் இறக்கி போட்டிருக்குறோம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, கீழே போயிட்டு எவ்வளோ தூரம் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லி பொறிச்சும் பார்க்கலாம், ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை நண்பா, அதனால தான் இப்படி நாம் ஏதாவது தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு எடுக்கிறதா இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த கையை இந்த ரேகை இருக்கிற வரலையும் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வரலையும் பார்த்தீங்கன்னா இறங்குறது. எப்படி இது ஒரு கொஞ்சம் எனக்கு என்ன எவ்வளோ சொல்கிறதுன்னு தெரியல நண்பா. ஆனால் டெத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டில் வந்து இந்த அளவுக்கு வருதுன்னா அது ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கில்லி ரொட்டேட்டர் தான் நண்பா மாட்டியிருக்கேன். இந்த வண்டிக்கு வந்து இந்த ரொட்டேட்டர் மாட்டினதுனாலே என்னமோ தெரில, கரெக்டாக செட் ஆகிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஜினோட சவுண்டை கேளுங்களேன். ஒரே ஒரு நிமிஷம் வண்டி திருப்பிக்கலாம் நண்பா. இந்த வண்டியினோட இன்ஜினுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பில்லர் போட்டு கட்டுவோம் பார்த்தீங்களா வீடு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டு நிறையா எவ்வளோ இன்ஜினுக்கு அதிர்வு போனாலும் பார்த்தீங்கன்னா பிஸ்டனுக்கு போகாத மாதிரி இன்ஜின் லைஃப் அதிகமாக வர மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அது ஒரு டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காங்க. உள்ளன்னு இல்லை, வெளியே பார்த்தாலே தெரியும் நண்பா. இங்கே பாருங்கள், கோடு கோடாக இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் அந்த கோடு கோடாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் அதிர்வு வந்து கம்மி பண்ணும், பிஸ்டனோட அதிர்வு, லைஃப் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வண்டியினுடைய லுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும் நண்பா. அதே மாதிரி இந்த வண்டி சவுண்டு கேளுங்க. சைலன்சர்கிட்டையும் மொபைலை வைக்கிறேன். ரெண்டு லிவரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கி தான் இருக்குது. இன்ஜின் கிட்ட வைக்கிறேன், ஃபேன் ஓடுற சவுண்டு மீதி ஏதாவது அதருதா என்ன ஏதுன்னு அதையும் பாருங்கள். உங்களுக்கே வண்டி எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ லோடுலையுமே எவ்வளோ ஸ்மூத்தாக எதுவும் அங்கே பாருங்கள், எதுவுமே வண்டி வைப்ரேட்டரோ எதுவுமே இல்லை. அந்த வாட்டர் கேனில் இருக்க தண்ணி பாருங்களேன், சும்மாடி கரெக்டாக கொதிக்குது. இன்ஜினோட சவுண்டை கேளுங்க.
இன்ஜினோட சவுண்டை கேட்டிருப்பீங்க, ரொம்ப கஷ்டமாக வரு வருன்னு ஓடும் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடுவோம் ஒவ்வொரு வண்டிலாம். இப்போ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இதில் இல்லைன்னு வச்சுங்களேன். நான் தப்பாக சொல்லலை. இப்போ குபேட்டாவில் பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின் சவுண்டு வச்சோம்னாலே அப்படியே ரொம்ப கஷ்டமாக இழுத்து பிடிச்சி ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக ஓடுற மாதிரி இருக்குது. ரோட் ரன்னிங்க்கும் சரி எல்லாத்துக்குமே சரி கொஞ்சம் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைலன்சர் கிட்டையும் வைக்கிறேன். சைலன்சர் வந்து எப்படி இருக்குது, சவுண்டு வந்து என்ன, சூராஜ்லாம் பார்த்தீங்கன்னா தப்பா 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 தப்பான்னு ஓடும். நான் குறை சொல்லலை, யாராவது சூராஜ் ஃபேனோ இல்லை குபேட்டா ஃபேனோ இருந்திருந்தால் தயவு செய்து திட்டாங்க. நான் ஒரு சும்மா இருந்த மைனஸ் பாயிண்ட் தான் சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனஸ். சூராஜ்லாம் பார்த்தீங்கன்னா உரும்பிக்கிட்டே ஓடும், வரு வரு வருன்னு கதறிக்கிட்டே ஓடும். ஆனால் இதனோட சவுண்டு, இன்ஜின் சவுண்டு கேளுங்க. சைலன்சர் கிட்ட வைக்கிறேன், நல்லா ஃபுல்லாக கேளுங்க. சைலன்சர் சவுண்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடி இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஓ வண்டி ஓடுதா அப்படிங்கிறது, ரொட்டேட்டருக்கு இவ்வளோ ஃபுல் லோடு கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொட்டேட்டரை பார்த்தானா தான் தெரியும். இல்லைன்னா அந்த ஆர்பி இப்போ பாருங்கள் ட்ராப் ஆயிருக்குதா, அப்பையும் பாருங்கள் வண்டி பாருங்கள் ஒரு ஆர்பிஎம் 15லேருந்து 14க்கு வந்துருச்சு. இப்போ செம்ம லோடு வாங்குது வண்டி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி டயர் சங்கி ஓடுறதோ, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இன்ஜினு ரொம்ப ஆஃப் ஆகிற கண்டிஷனில் தப்ப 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 தப்பான்னு ஓடுற மாதிரியோ அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது நண்பா.